இரண்டு ஓவர்களை வீசி இருபத்தொரு ரன் கொடுத்துருக்காரு. ஒரே மாதிரி. ஆமாம், இன்னைக்கு ஐபிஎல் மேட்ச். வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக போச்சு. ஆமாம், சிறப்பு தனிச்சிறப்பு, செம்ம செம்ம. இன்னைக்கு மேட்ச் யாருக்கு நடக்குது தெரியுமா? Lucknow Super Giant versus Gujarat Titans. Lucknow Super Giant இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் அடிச்சா தெரியுமா? Markram, Nicholas Pooran, Mitchell Marsh. Mitchell Marsh வந்து செஞ்சுரி அடிச்சிட்டாரு. சரியான விளையாட்டு மிச்சல் மார்ஸ் இன்னைக்கு. ஆமாம், கையில் ரத்தம் சொட்ட சொட்ட வடிகிறது. ஆகாஷ் பந்தை பிடித்தாரா? ஏன் எப்படி கையில் ரத்தம் சொட்ட சொட்ட? முத்துவின் கேள்வி. ஹாட்ஸ்டார் ஐபிஎல் ஒரே போட்டியில் கேப்டனாக செயல்படும் செயல்பட்டு அந்த போட்டியில் அரை சதம் அடித்த ஒரே வீரர் யார்? மணிஷ் பாண்டே. மணிஷ் பாண்டே டைம் அவுட் கொடுக்க போகிறாங்களா? கொடுத்தாலும் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் என் பார்வைக்கு. ஆமாம், அவரும் அவ்வளோதான், வெளியே போயாச்சு. கையில் அடிபட்டதனால் அவரால் இனி விளையாடுவது கஷ்டம்தான் போலுக்கு. ஆகாஷ் இரண்டு ஓவர்களை வீசி இருபத்தாறு ரன் கொடுத்துருக்காரு. அவர் வெளியே போக வேண்டிய ஆள் தான். போட்டு நல்ல நேரம் கையில் அடியை அடிபட்டு வெளியேறுகிறார். பவர் பிளேயின் அடு கடைசி ஓவர். என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஜிஜி மோகன்ராஜ் சார் லைக் போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இனிய இரவு வணக்கம். உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். ஜிஜி மோகன்ராஜ், என் முதல் ஐடி லைவ் ஓடுது. Bye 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 sir, bye. உங்களுக்கும் பாய். வணக்கம் நண்பர்களே, உங்களில் ஒருவன், உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை, உங்கள் உங்கள் நாயகன் நான் மயிலை Ashok. ஆமாம், இன்னைக்கு வந்து ஐபிஎல் ஐபிஎல் மேட்ச்சில் வந்து இன்னைக்கு யாருக்கெல்லாம் போயிட்டு இருக்கு? Lucknow Super Giant versus Gujarat Titans. Lucknow Super Giant அரை வெளுத்துட்டாங்கம்மா இன்னைக்கு. ஆமாம், இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிட்டாங்க இன்னைக்கு. இப்போ குஜராத் டைட்டன்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. அஞ்சு புள்ளி ஒரு ஓவர் ரெண்டு ஓவரில் நாற்பத்தி ஏழு ரன்னுக்கு ஒரு விக்கெட் இழந்திருக்காங்க. ஆமாம், அவங்களும் சிறப்பான தொடக்கம் தான் இது. என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா அங்கே சாய் சுதர்சன் அவுட் ஆயிட்டாரு. சுப்மன் கில்லும் ஜோஸ் பட்லரும் அதிரடியாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், இப்போ வந்து தென்மேற்கு பருவக்காற்று தென்காசி மாவட்டத்தில் குற்றால சீசன் களை கட்டியாச்சு. செம்மையாக இருக்கு. ஆமாம், காற்றுன்னா காற்று, அதாயா காற்று. அப்படி மச்சில்லாம் நம்மள அப்படி எவ்வளோ அப்படி உள்ள வீட்டுக்குள்ளே இருந்தால் புழுங்குற மாதிரி இருக்கும். நம்ம மச்சில் போய் இருந்தோம் வச்சுக்கோங்களேன், அப்படி தென்றல் காற்று நம்மளை அப்படி தழுவி போவோம். ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. மழை, சாரல் மழை, அப்பப்போ சாரல் மழையும் வந்துகிட்டு இருக்கு. குற்றால அருவிகளில் தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு. அதனால் இப்போ வந்து கோடை விடுமுறை அப்படிங்கிறனால இந்த விடுமுறையை குற்றாலத்துக்கு வாங்க, குதூகலமாக கோடை விடுமுறையை கொண்டாடுங்க. ஆமாம், சூப்பராக இருக்குது. சீசன் களை கெட்டுது, கெட்டிகிட்டு இருக்கு. என்ன கெட்டுது? ஆமாம், தண்ணி எல்லா அருவியிலும் விழ ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா மலைக்கு நல்லா மழை பெய்யுது. அந்த மழை இப்போ பக்கத்து உள்ள கிராமத்துக்கெல்லாம் சாரல் மழையாக அப்பப்போ விழுந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. ஆமாம், அதனால் வெளி மாவட்டத்தில் உள்ளவங்களாம் குற்றாலத்துக்கு வாங்க. குற்றாலத்தில் உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க. கு அதை விட குற்றால சீசனை, அந்த குளுமையை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஆமாம், ஆனந்த குளியல் போடுங்க அருவிகள்லாம். கிளம்புனே கேட்டு வாங்க, குளிக்க தடை போட்டிருக்காங்களா இல்லையான்னு. ஆமாம், அது வேற பிறகு. குளிப்பதற்கு தடை போட்டிருந்தா குளிக்க முடியாது. என்ன ஆச்சு? குழந்தை அழுகுது, உட்வாஸ் குக்க சொல்லு. நீ குழந்தையா இருக்கச்சா அதான் கூத்து என்ன மாதிரி சிக்ஸா போறான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? சிக்ஸு, சிக்ஸா ஃபோரா? சிக்ஸு தான். ஆறு ரன்கள். யாரு? ஜோஸ் பட்லரா? ஆமாம், பட்லரே தான். ஆவேஷ்கான் ஓவரை அடித்து தும்சம் செய்து கொண்டிருக்கிறார் ஜோஸ் பட்லர். அடுத்த பந்தை என்ன செய்வார் என்று பார்ப்போம். ஏன்னா பவர் பிளேயில கடைசி ஓவர் அடிச்சு தான் அவனை. சிக்ஸு, இரண்டாவது சிக்ஸ் இருந்த ஓவரில் போடு. அதான் ஆவேஷ்கான் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார். ஆவேஷ்கான், ஆவேஷ்கான். இந்த ஓவரில் ஆவேஷ்கான் வீசிய நாலு பந்துகளில் ஒரு போர், ஒரு ஒரு பவுண்டரி, இரண்டு சிக்ஸர்களை விளாசியுள்ளார் ஜோஸ் பட்லர். அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். கடைசி பந்து இந்த ஓவரில் விக்கெட் எடுத்துட்டாருன்னா இப்போ கொடுத்த ரன்னுக்கு ஒன்றும் இல்லை. விக்கெட் எடுக்கலன்னா ரன்னும் கொடுத்து விக்கெட்டையும் ஸ்டாண்ட் பண்ண விட்டார, என்ன செய்ய? அடித்தாட முற்பட்டார். பவுண்டரியா? Boundary, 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 boundary. இந்த ஓவரில் நான்கு பந்துகளில் இருபது ரன் அடிச்சிட்டார் ஜோஸ் பட்லர். அற்புதமான ஆட்டம். Power play.
பவர் பிளே முடிவுக்கு வந்து விட்டது. இனி என்ன நடக்கும் என்று பார்ப்போம். என்ன நடக்கும்? நடப்பதுதான் நடக்கும். வந்தாச்சு. சபாஸ், சரியான போட்டி என்பது போல சபாஸ் பந்து வீச வந்துள்ளார். சபாஸ் எந்த அளவுக்கு பந்துகளை வீசுவார் துல்லியமாக என்று பார்ப்போம். சபாஸ், அட போபாசு சபாசு. திக்வேஷ் திக்வேஷ் இன்னைக்கு அணியில இடம்பெறல. ஏன்னா அவர் அந்த போட்டியிலிருந்து நீக்கிட்டாங்க. அதனால சபாஸுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் எப்படி பந்து வீசுவார்னு பார்ப்போமே. சிறப்பாக பந்து வீசுவாரா என்று பார்ப்போம். என்னன்னு தெரியல. இன்னைக்கு எல்எஸ்டி அணி வீரர்களுக்கு கையில் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ ரெண்டாவது வீரருக்கு அடிபட்டாச்சு. போடு சிக்ஸா, ஒயிட் பால். முதல் பந்தே அகல பந்து, சிறப்பான பந்து வீச்சு. ஆமா, முத்து முகுந்து ரமேஷ் வர்ணனையாளராக என்று செயல்படுகிறார்கள். அடுத்த பந்தை தூக்கி அடிப்பாரா சுப்மன் கில்? ஓ, நான்கு ரன்கள். ஒஸ்ட் கீப்பிங். இல்லை இல்லை, இரண்டு ரன்கள் மட்டுமே. இரண்டு ரன்கள். ஒய்டா? அதை முதல்ல பார்த்துக்குவோம். இல்லை, ஒய்டு இல்லை. கேட்ச் மிஸ் என்றே சொல்ல வேண்டும். Keeper catch miss. Rishabh Pant worst keeping. தூக்கி அடித்தார். நான்கு ரன்கள். Boundary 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 போயிடுச்சு. சிறப்பான சிறப்பான அதிரடி. பதினாலு பந்துகளில் முப்பது ரன்களை அடித்துள்ளார் சுப்மன் கில். ஷார்ட் பிச் பாலாக வீசப்பட்ட பந்தை ஆப் திசையில் அற்புதமாக அடித்தார். அனைத்து பந்துகளையும் லெக் திசையிலே வீசிக்கொண்டு இப்பொழுது பாருங்கள் ஜோஸ் பட்லர் எவ்வாறு அடிக்கிறார் என்று பார்ப்போம். Gokul, hi Gokul, hi Gokul. பொறுத்திருந்து பார்ப்போம். தட்டி விட்டு இரண்டு ரன்களை ஓட இல்லை, ஒரு ரன் மட்டுமே.
கோகுல் சாப்பிட்டாச்சா தலைவா? சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டாச்சா. நீ சாப்பிட்டாச்சாமா? நல்லா சாப்பாடு, தோசை. சுப்மன் கில் தூக்கி அடித்தார். இல்லை, ரன் எதுவும் கிடைக்கவில்லை. காலில் பட்டிருந்தால் கண்டிப்பாக எல்பிடபிள்யூ ஆகியிருப்பார். தப்பித்து விட்டார். இறுதி பந்து தட்டி விட்டார். ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை. எப்பந்தான் சாப்பிட்ட தலைவா? தம்பி நான் ஒரு ஒன்பது மணிக்கே சாப்பிட்டேம்மா. இன்னைக்கு ஒன்பது மணிக்கே சாப்பிட்டாச்சாம்மா, சீக்கிரமே சாப்பிட்டாச்சு. சுரேஷ்குமார் லைக் ஒன், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். கண்ணை சொக்குது சாமி, தூக்கம் வருகுது சாமி, கண்ணை சொக்குது சாமி, தூக்கம் வருகுது சாமி. கண்ணாடி கழிச்சிரும், ஒண்ணுமே திரும்பிட்டாங்க. சுரேஷ்குமார் ஹாய் பெரியவரே, ஹாய் சிறியவரே. சுரேஷ்குமார் அடப்பாவி, அடப்பாவி, எப்பாவி பயல. கோகுல் எனக்கும் எனக்கும் சொக்குது சாமி, எனக்கும் சொக்குது சாமி. வந்தாச்சு. ஆவேஸ் கான் ஆவேசமாக பந்து வீச வந்துள்ளார். வீசி விட்டார் ஜோஸ் பட்லருக்கு. ஒரு ரன் மட்டுமே, ஒரு ரன் மட்டுமே கிடைத்துள்ளது. சாய் சுதர்சன் அவுட்டாகி சென்றுவிட்டு கண்ணை சிமிட்டி சிமிட்டி முழிக்கிறார் வெளியிலிருந்து. என்ன செய்வது? ஏழு புள்ளி ஒரு ஓவரில் எழுபத்தி ஏழு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு. ஜூப்பர் குஜராத் டைட்டன்ஸ் அற்புதமான சாட்டு, பவுண்டரி தான். ஆமாம், சுப்மன் கில் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். பவுண்டரி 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 பவுண்டரி. இன்னும் ரூத்தர் ஃபோர்டு இருக்கார், ரூத்தர் ஃபோர்டு. ஆமாம், கோகுல் பாய்த்தில் நான் தூங்க போகிறேன். சரி தாங்க, தூங்க போயிட்டோம். தூங்கு தூங்கு, தூக்கம் வந்தால் தூங்கிடணும், தூங்காமல் இருக்கக்கூடாது. இன்னும் ரூத்தர் ஃபோர்டு இருக்கார், பயங்கரமாக அடிப்பார் அவர்.
ரூத்தர் போர்டு, சுப்மன் கில் ஆவேஷ் கானை தும்சம் செய்து கொண்டிருக்கிறார். ஏன் என்று தெரியவில்லை. ஆவேஷ் கான் பட்லர் பத்து பந்துகளில் இருபத்தி ரெண்டு ரன்களும் சுப்மன் கில் முப்பத்தி ஏழு ரன்களும் எடுத்து களத்தில் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஆவேஷ் கான் பந்தை ஜோஸ் பட்லர் அடித்து நொறுக்குவாரா இல்லை தட்டி ரன் எடுப்பாரா என்று பார்ப்போம். என்ன நடக்குது என்று பார்ப்போம். ஏழு புள்ளி மூணு ஓவரில் எண்பத்தி ரெண்டு ரன்னுக்கு ஒரு விக்கெட். ஆமாம், சுப்மன் கில் வந்து பத்தொன்பது பந்துகளில் முப்பத்தைந்து ரன்கள் தூக்கி அடித்தார். இரண்டு ரன்களை பெற்று தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எஸ், இரண்டு ரன்கள். இன்னும் எழுபத்தி நாலு பந்துகளில் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் தேவை. லக்னோ என் பிறகு குஜராத் டைட்டன்ஸ் தான் ஜெயிக்க போறாங்க. ஏன்னா விக்கெட் கைவசம் இருக்கு, அதிரடி பிளேயர்கள்லாம் இருக்காங்க. அப்படிங்கும்போது ஈஸியாக அடிப்பாங்க. இங்கே லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ல பவுலிங்கே கிடையாது. ஆமாம், ஆவேஷ்கான் ஒன்று புள்ளி மூணு ஓவர் போட்டு இருபத்தெட்டு ரன் கொடுத்துருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இருபத்தி எட்டு ரன்களை கொடுத்துள்ளார். வாரி வழங்கியுள்ளார் வள்ளல் ஆவேஷ்கான். Nicholas Pooran, Shubman Gill பத்தொன்பது பந்துகளில் முப்பத்தைந்து ரன்கள் தூக்கி அடித்தார். ஆறு ரன்கள் தான் இது. இல்லை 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 இல்லை. சமத் அற்புதமாக கேட்சாக மாற்றிவிட்டார். சுப்மன் கில் இருபது பந்துகளில் முப்பத்தைந்து ரன்களுக்கு அவுட் ஆகி வெளியேறுகிறார். ஆட்டத்தின் போக்கை மாற்றி விடுவாரா ஆவேஷ் கான்? பொறுத்திருந்து பார்ப்போம். அற்புதமான கேட்ச், சூப்பர் கேட்ச், சமத் சமத்தான கேட்ச்.
S Vijay, hi S Vijay. இனி அடுத்த ஓவரை வீச யார் வருவார்? சபாஸ். சபாஸ் வருவார். எவ்வாறு வீசுவார் என்று பார்ப்போம். சபாஸ், சரியான போட்டி. சுப்மன் கில் ஐயோ இப்படி தப்பா அடிச்சிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்காரு. ஏன் வருத்தப்பட வேண்டும்? நீங்க தான் பிளே ஆஃபுக்கு போயாச்சு. விஜய் சாப்பிட்டாச்சா ப்ரோ? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? அவுட் ஆகி விட்டோம் என்று வருத்தத்தில் இருக்கிறார் சுப்மன் கில்லு. என்ன செய்வது? எப்போதும் ஒரே மாதிரி விளையாட முடியுமா? வந்தாச்சியா? அதிரடி ஆட்டக்காரர் ரூத்தர் ஃபோர்ட் வந்தாச்சு. இவர் ஒரு சிறப்பான அதிரடி ஆட்டக்காரர். பந்து வீசுவது யார் ஐயா? ஓருக். முதல் ஓவரில் நான்கு ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார். இப்ப இரண்டாவது ஓவரை வீசுகிறார் ஜோஸ் பட்லர். பட்டையை கிளப்புவாரா? பட்டையை கிளப்பி விட்டார். ஒரு ரன் மட்டுமே. எஸ் விஜய் ப்ரோ, எந்த ஊரு? என் தங்கமே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு தூக்கம் கூட எனக்கு போயிடும் இந்த இப்படி கேட்டீங்கன்னா. சரியா? எனக்கு ஊர் வந்துமா தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றியம் வெங்கடாம்பட்டி ஊராட்சி மயிலப்பபுரங்கிற ஒரு அழகான அன்பான பாசமான கிராமமா மயிலப்பபுரங்கிற கிராமம். ஆமாம். எஸ் விஜய், ரொம்ப சந்தோஷம் அந்த கேள்வியை கேட்டதற்கு, இந்த பதிவை பதிவிட்டதற்கு. டண்டன நக நக. அதிரடி ஆட்டத்தை ஏய் ரன் அவுட் மிஸ் ஆகி ஒரு கதை சொல்லட்டுமா சார்? சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. கேக்ஸ்டாரை கேளுங்கள்.
பார்ப்போம். ஒரு தனது மூன்றாவது பந்தை வீசி ஒரு ரனை தான் விட்டு கொடுத்திருக்கிறாரு. அருமையாக பந்து வீசி கொண்டிருக்கிறார் ஓ ரூக். என்ன நடக்கும் என்று பார்ப்போம். இந்த ஓவரில் எட்டு புள்ளி மூணு ஓவருக்கு எண்பத்தி எட்டு ரன்னுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்துள்ளது குஜராத் டைட்டான்ஸ். நான்கு ரன்கள் கிடைக்குமா? இல்லை, ஒரு ரன் மட்டுமே. நாலு பந்துகளை வீசி நாலு ரன்களை விட்டுக் கொடுத்துள்ளார் ஜோருக். ஒருக் ஐந்தாவது பந்தை எதிர்கொள்கிறார் யார்? ஜோஸ் பட்லர். அடித்து ஆடினார். நான்கு ரன்கள் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். கிடைத்து விட்டது. Boundary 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 boundary. எட்டு புள்ளி ஐந்து ஓவரில் தொண்ணூத்தி மூன்று ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்துள்ளது குஜராத் டைட்டான்ஸ். அடுத்த பந்து பவுண்டரியா? இல்லை, ஒரு ரன் மட்டுமே. ஒன்பது ஓவர்களில் தொண்ணூத்தி நாலு ரனுக்கு ரெண்டு விக்கெட். இப்போ என்ன தெரியுமா? உங்கள் நாயகனின் டீ குடிக்க டைம் அவுட். ஆமாம், சொல்லியாச்சு, உங்கள் நாயகனின் டீ குடிக்க டைம் அவுட். சரி நண்பர்களே, நாளை சந்திப்போம். தூக்கம் வேற வருகிறது. சரியா, நாளைக்கு விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், இனிய இரவு வணக்கம். குட் நைட்டு, ஸ்லீப்பு வெல்லு. பாய். உங்கள் நாயகன் நான் மயிலேசோ.